திருப்பதி சென்றால் திருப்பம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எல்லாருடைய வாழ்க்கையிலயும் திருப்பம் வருதா? இல்ல இல்லையா? அப்போ திருப்பதி அப்படிங்கிறதுக்கும் சில பேருக்கு மட்டும்தான் கனெக்டிவிட்டி இருக்கா? யாரெல்லாம் திருப்பதி போலாம், யாரெல்லாம் கொஞ்சம் யோசிக்கணும்? ஏதாவது வாழ்க்கையில பிரச்சனை இருக்கா, ஒருத்தர் திருப்பதி போயிட்டு வந்துருங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க மேடம். ஆனா போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த பிரச்சனை தீருதா அப்படின்னாக்கா ஒரு சிலருக்கு மட்டும்தான் அது சாத்தியப்படுது, பலருக்கு தீர மாட்டேங்குது. அப்போ திருப்பதி போயிட்டு வந்தாலே ஏதோ வீட்டுல பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொல்றவங்களையும் நான் கேள்விப்பட்டிருக்கேன் மேடம். சோ யாரெல்லாம் திருப்பதி போகலாம், சில பேர் அந்த பக்கம் போறதை பத்தி கொஞ்சம் யோசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ரூல்ஸ் இருக்கா?
அப்படி எதுவுமே கிடையாது சார். அதாவது நம்ம என்ன மனநிலையோடு போகிறோம், அந்த பெருமாளை பார்க்க போகிறோம், அந்த தேவர்கள் வந்து அவர் வந்து வைகுண்ட விரக்தாய அப்படின்னு சொல்லி அந்த வைகுண்டத்தை விட்டுட்டு இங்கே வந்து நம்மளுக்கு கருணை பண்ண கலியுகத்தில் வந்து இங்கே வந்து இறங்கி வந்து நம்மளுக்கு இருக்காரு. அப்போ அந்த நினைப்போட நம்மளை பார்க்கறதுக்காக அவர் இருக்காருன்ற அந்த நினைப்போட போனோம். அந்த இடத்துல மலையே வந்து பெருமாள் சொல்லுவாங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். திருப்பதி சென்றால் திருப்பம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எல்லாருடைய வாழ்க்கையிலயும் திருப்பம் வருதா? இல்ல இல்லையா? அப்போ திருப்பதி அப்படிங்கிறதுக்கும் சில பேருக்கு மட்டும்தான் கனெக்டிவிட்டி இருக்கா? யாரெல்லாம் திருப்பதி போலாம், யாரெல்லாம் கொஞ்சம் யோசிக்கணும்? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்கு எடுத்துரைப்பதற்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காங்க ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் திருமதி ஹேமலதா அவர்கள். வாங்க நேர்களே, மேடம் சந்திப்போம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சரண்யா. ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. அன்று உலகமந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை சிற்றாய் திரள் போற்றி, பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எரிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகைகடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏத்தி பறைகொள்வான் இன்று யாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். இங்கே கேட்டு
ஆமா மேடம், அதாவது நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னாக்க, ஏதாவது வாழ்க்கையில பிரச்சனை இருக்கா, ஒரு திருப்பதி போயிட்டு வந்துருங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க மேடம். ஆனா போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த பிரச்சனை தீருதா அப்படின்னாக்கா ஒரு சிலருக்கு மட்டும்தான் அது சாத்தியப்படுது, பலருக்கு தீர மாட்டேங்குது. அப்போ திருப்பதி போயிட்டு வந்தாலே ஏதோ வீட்டுல பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொல்றவங்களையும் நான் கேள்விப்பட்டிருக்கேன் மேடம். சோ யாரெல்லாம் திருப்பதி போகலாம், சில பேர் அந்த பக்கம் போறதை பத்தி கொஞ்சம் யோசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ரூல்ஸ் இருக்கா?
அப்படி எதுவுமே கிடையாது சரண்யா. திருமணமே கூட திருமணம் ஆயிட்டு மலையில ஏறக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. திருமணமே வந்து திருப்பதியில நடக்கிற விஷயங்களும் இருக்கு. எல்லாருக்குமே நம்ம வந்து போகிறது வந்து கோயிலுக்கு போகிறதுன்றது வந்து ஒரு பலனுன்றதை எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு போகிறாங்க. இது போனால் இது கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி போகாமல் அந்த பெருமாளை சரணா கதின்னு நினைக்கிச்சு போகிறவங்களுக்கு தான் வந்து அந்த மலை வந்து ஒரு ஏற்றம். அந்த மலையில நின்னது இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. அந்த காலத்தில் அது போகிறதுன்றது சுலபமே கிடையாது. மலைக்கு போகிறதுக்கே அந்த கைங்கரியம் பண்ணுறதுக்கே ராமானுஜர் வந்து கேட்டபோது அவரோட சிஷ்யர்கள்கிட்ட யார் போய் மலையில கைங்கரியம் கேட்டபோது 12,000 பேர்ல அனந்தாழ்வான்ற ஒரு சிஷ்யர் தான் கை தூக்கினார் அந்த மலையில போய் கைங்கரியம் பண்றதுக்கு. அப்போ அவ்வளோ இதுவா இருந்தது, போறதுக்கே ஒரு இதுவா இருந்தது. அது போறதே பெரிய பாக்கியம். அப்பெல்லாம் போய் இப்ப நினைச்ச மாதிரி போறதெல்லாம் கிடையாது. அந்த அதாவது நம்ம என்ன மனநிலையோட போறோம், அந்த பெருமாளை பார்க்க போறோம், அந்த தேவர்கள் வந்து அவர் வந்து வைகுண்ட விரக்தாய அப்படின்னு சொல்லி அந்த வைகுண்டத்தை விரக்தி விட்டுட்டு இங்க வந்து நம்மளுக்கு கருணை பண்ண கலியுகத்துல வந்து இங்க வந்து இறங்கி வந்து நம்மளுக்கு இருக்காரு. அப்போ அந்த நினைப்போட நம்மளை பார்க்கறதுக்காக அவர் இருக்காருன்ற அந்த நினைப்போட போனோம். அந்த இடத்துல மலையே வந்து பெருமாள்னு சொல்லுவாங்க, அதுல ஏறி போறோம். ராமானுஜர் வந்து அதுல ஏறி போறதுக்கு இது பண்ணி கீழே அந்த இது பண்ணி உட்கார்ந்து அந்த ராமாயண காலட்சேபம் பெரிய நம்பர்கிட்ட கேட்டார் சொல்லுவாங்க. அது மாதிரி நிறைய அந்த மலைக்கே ஏற்றம், மலையே பெருமாள்னும் போது மலைக்கே ஏற்றம், அதுல போய் இருக்கிறதுன்றது பெரிய விஷயம். அது அதாவது அந்த அந்த புரிஞ்சுட்டு போனோம். நம்ம போறதுன்றது எல்லா கோயிலுக்கும் யாத்திரை போறோம், இது போறோன்னும் போது நம்ம போனோடனே பலனுக்குன்னு போனா அது வந்து கிடைக்காது. நம்ம என்ன மனநிலையில போறோம், அந்த பணம் கூட காசு எடுத்துட்டு போறோம்னா எந்த செலவு பண்ணி அதுக்காக சேர்த்து வச்சு பிரயாணம் போகணும்னு அந்த காலத்துல வந்து திருப்பதி யாத்திரைக்குன்னு காசு சேர்த்து வைப்பாங்க.
திருப்பதி உண்டியல்னே இருக்கும்.
உண்டியல்ல இருக்கும், போட்டு காசு சேர்த்து வச்சு அந்த காசை எடுத்துட்டு போய் செலவு பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு அந்த அதுக்கு பண்ணும்போது அப்ப அந்த ஏக்கத்தோட அவரை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு இதோட அவரு நம்ம இல்லையே அப்படி போனா கூட திருப்பதியில வந்து நாங்க பார்க்க முடியல ஒரு நிமிஷம் அதுல அதாவது சரி ஜருகண்டின்றாங்க.
செருகண்டி செருகண்டி தான் மேடம்.
அப்போ நம்ம அதாவது நம்ம போய் பார்க்கறோம்னா அவர் பார்க்கணும், நம்ம பார்க்கறது கிடையாது, அவருக்கு பார்வையில படுறோம். அதே போல கூட்டத்துல போய் முதல்ல போறோன்றது வந்து ஒரு சொல்லுவாங்க. அந்த கூட்ட கோயில்ல வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 2.5 மணி நேரம் இருக்கணும் ஒரு கோயில்ல, ஒரு திவ்யதேசத்துல 3 நாள் ராத்திரி தங்கணும், இப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் பண்ணாம போகும்போதே டிக்கெட் ரிட்டர்ன் டிக்கெட் போட்டுட்டு பரபரன்னு இப்போ வந்து அடுத்த வேலையை பார்க்கணும்னு போனான்னா அந்த பலன் வந்து கிடையாது. நம்ம போகும்போது அவரை பார்க்க போறோம், அந்த அந்த உணர்வோட போகணும். அதுதான் அதுல இருக்க முக்கியமான விஷயம். அது மாதிரி இது அங்க போயிடும், அங்க வந்து அவரை பார்க்குறோன்றோம். இப்ப நம்ம வந்து ரெக்கமெண்டேஷன்ஸ் கேட்டுட்டு நம்ம எடுத்துட்டு போறோம்னா அந்த இப்போ ஒரு பெருமாள் கிட்ட போனோம்னா அடியார்கள் பின்னாடி போகணும்னு சொல்லுவாங்க. அப்பதான் அவர் வந்து கடாட்சிப்பாரு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ நம்ம வந்து ஒரு ஏதோ ஒரு தப்பான ஆள்கிட்ட ஒரு காசை கொடுத்து ஒரு கரெக்ட் தப்பான ரூட்ல நம்ம உள்ள போறோம்னா அப்போ அந்த பெருமாள் எப்படி நம்மளுக்கு செய்வார்? அதை நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சிரமப்பட்டு அந்த இது போறோமோ, இப்ப கடைசியா நம்ம கஷ்டப்பட்டு போறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு 10,000 பேர் பார்த்ததுக்கு அப்புறம் லாஸ்டா பார்த்தா அந்த பெருமாள் ரொம்ப சந்தோஷமா என் குழந்தை இவ்வளவு நேரம் நின்று சிரமப்பட்டு எனக்கு வந்திருக்கான் அப்படிங்கிற அந்த அந்த அதுதான் அவர் பாக்குறது. பெருமாள் வந்து அந்த குழந்தையா அந்த தாயார் பண்ணும், குழந்தை வந்து கீழே வந்து ஃபர்ஸ்ட் தாயாரை சேவிக்கணும், தாயார் வந்து அவங்க கிட்ட உத்தரவு வாங்கிக்கணும். இப்போ அவர் அம்மா ரெக்கமெண்டேஷன் பண்ற மாதிரி அவன் வந்து ரெக்கமெண்ட் பண்ண, குழந்தைங்க மேலே வராங்க, சிரமப்பட்டு மேலே வராங்க அப்படின்னு அவங்க கிட்ட ஃபர்ஸ்ட் அம்மா கிட்ட உத்தரவு. ஏன்னா இப்போ எதனா ஒரு காரியம் ஆகணும்னா நம்ம வீட்லயே அம்மா கிட்ட சொல்லி தான் நம்ம அப்பா கிட்ட நிறைவேற்றிப்போம்.
ஆமா,
அது மாதிரி தாயார் கிட்ட போகணும். அதுக்கப்புறம் அந்த ஸ்தலத்தோட பெருமாள் தான் வராகர், அவர் வராகரை சேவிக்கணும் ஃபர்ஸ்ட். அவர் தான் அந்த இடத்துல பூர்வ பெருமாளை சீனிவாச பெருமாள் வர்றதுக்கு முன்னாடியே இருந்தவர் அவர் தான் அந்த வராகர், அவரை சேவிக்கணும். அந்த மாதிரி அந்த புஷ்கரணியில குளிக்கணும். இந்த மாதிரி நிறைய அந்த நியமங்கள் ஒன்று ஒன்றும் நம்ம வந்து செய்யும்போது அந்த அனுபவிச்சு இவங்கெல்லாம் இருந்திருக்காங்க, இதெல்லாம் இருந்திருக்காங்க, அந்த இடத்துல நிறைய விசேஷங்கள் இருக்கு. அனந்தாழ்வான தோட்டத்துல வந்து அந்த கட்டி போட்ட இடம் இருக்கு, தாயாரை வந்து தோட்டத்துல வந்து கட்டி போட்ட இடம் இருக்கு. இது மாதிரி அந்த மகாத்மியம், அந்த ஆகாச கங்கையில அவர் தண்ணி எடுத்துட்டு வரும்போது பெருமாள் வந்து அவர் பெரிய நம்பிகள் அந்த பானையை உடைச்சு அந்த தண்ணி வந்து அந்த மாதிரி ஒரு எவ்வளோ விஷயங்கள் அந்த இடத்துல இருக்கு. போனோம், நம்ம தரிசனம் பார்த்தோம், 2 மாதிரி டிக்கெட் முக்க கிடச்சிது, வந்தோம், சாப்பிட்டோம், ஓடி வந்தோன்றது வந்து பலன் தராது. இது மாதிரி இந்த இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் நம்ம அனுபவிச்சு பண்ணும்போது நிச்சயமா அந்த பெருமாள் நீ போகும்போது அவரை வந்து அங்கேயே விட்டுட்டு வராம என் கூட வா நான் போறேன்னு கூட்டிட்டு வந்தா நிச்சயமா நம்மளோட வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும்.
சூப்பரான விளக்கம் கொடுத்தீங்க மேம். ஆனா பிராக்டிக்கலா யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னாக்க ரொம்ப கால் கடுக்கு லைன்ல நின்னு கடைசியா நின்னு பாக்குறவங்களுடைய வாழ்க்கை வந்து அதே தரத்துலதான் மேம் இருக்கு. உண்மையா சொல்லுங்க, L1ல போய் பாக்குறவங்களுடைய வாழ்க்கை இன்னும் மேல மேல ஏறிட்டே போகுது இல்லைங்களா? அப்பதான் எங்க மனசுல ஒரு கேள்வி தோணுது, ஏன்பா உனக்காக நாங்க இவ்வளவு நேரம் கால் கடுக்க நின்னு கண்ணீர் மல்க உன்னை பாக்குறோமே, எங்களை நீ ஒரு தடவை கடை கண்ணால கூட பார்க்க மாட்டியான்னு மனசு ஏங்குதே மேடம்.
அதாவது இப்ப L1 Darshan சொல்றீங்க, அவங்க காசு இருக்கவங்க அந்த காசு கொடுத்து போறாங்கன்னு சொல்றீங்க.
அவங்களுக்கு தான் காசு இன்னும் மேல மேல போகுது.
மேல மேல வருது வருது, நான் இல்லைன்னு
நாங்க வந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு போய் கூப்பிடுறோம், எங்களை பார்க்கவே மாட்டேன்றாரு.
அதான் இல்லை, அது இல்லைன்னு சொல்லலை. நீங்க சொல்றீங்க உண்மைதான். இப்போ ஒரு பேங்க்ல உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட்ல ஃபிக்ஸட்ல ஒரு 10 லட்சம் 5 லட்ச ரூபாய் இருக்கு, கடன் வந்து ஒரு 10 லட்ச ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க கடன் அடைக்கணும்னு முடியுங்களா, ஃபிக்ஸட்ல காலி ஆகணும்னு நினைப்பீங்களா?
கடன் அடைக்கணும், அது இன்னும் அதுவும் பிக்சடா மாறணும் அப்படின்னு எதிர்பார்ப்பேன் மேம்.
அப்போ கடன் அடைக்கணும்னா நம்ம இந்த படுற இந்த சிரமங்கள்லாம் வந்து கடனை கழிக்கிற விஷயங்கள். அது அதே போல் ஃபிக்ஸட்ல இருக்க இது வந்து புண்ணியத்தை இந்த என்ஜாய் பண்ணுறோம் இல்லையா? L1 தர்ஷனில் வந்து நீங்கள் ஃபிக்ஸட்ல இருக்க காசை கழிக்கிறீங்க, செலவு பண்ணுறீங்க, ஒரு you are enjoying that. அந்த இது வந்து ஃபிக்ஸட்ல இருக்கிற காசு கழியுது. லோன் இந்த மாதிரி சிரமப்பட்டு நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு வந்து நம்ம லோன் தான் எடுத்து போகிறோம், கடனில் தான் இருக்கோம், அதனால தான் இந்த சிரமப்படுறோன்னும் போது அப்போ அந்த கடனை கழிக்கிறோம். அப்போ வந்து நம்ம ரெண்டுத்தையுமே அதனால தான் கீதையில சொன்ன சரிசமமாக எடுத்துக்க சொல்லி, துன்பத்தையும் சந்தோஷத்தையும் ரெண்டுத்தையுமே வந்து சரிசமமாக எடுத்துக்க சொல்லி சொன்னது அதனால தான். கடனை வந்தாலும் நமக்கு வந்து கஷ்டப்பட்டாலும் நம்ம வந்து அதை ஏற்றுக்க கூடாது. அவர் கொடுத்துருக்காரு, நம்ம இதை அனுபவிக்கிறோம், நம்மளுக்கு வினை வரும்போது நிச்சயமா அதை மாற்றி கொடுப்பாருன்ற நம்பிக்கையோடு நம்ம செய்யும்போது அவரோட கருணையினால தான் நம்ம ஜெயிக்க முடியுமே தவிர நம்ம செய்கிற விஷயங்கள்னாலேயோ அதை மாற்ற முடியாதுன்றது தான் அந்த திருப்பதி பெருமாளோட காரண்யமே. அந்த இதுதான் அதை பேசிக்காக எல்லாருமே அதில் சொல்லி வச்சிருக்கிறது வந்து அவரோட கருணை. அவர் வந்து நம்மளை பார்க்கணும். அவர் வந்து
அந்த கருணை எப்போ கிடைக்கும் மேம்? லோ லோ லோன்னு நாங்க லோன் பண்றோம், இது நாங்க வச்சிருக்கிற லோனால அப்படின்ட்டீங்க மேம். நாங்க எப்பதான் எப்படியா வைப்போம் மேம்? எப்பதான் எங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்?
நீங்க வந்து நல்லா இல்லைன்னு எது நினைக்கிறீங்க?
எந்த விதமான ஏற்றமும் இல்லைனாலே கஷ்டம் தானே மேடம்.
அதாவது இப்ப ஏற்றம் இல்லைன்னு சொல்றீங்க. இப்ப ஆண்டாள் அவர் ஆண்டாள் சுக்கலிங்கம் சொல்லும் போது உனக்கு வந்து ரெண்டு கிட்னி ஒர்க் பண்ணா கேன்சர் இருக்கா அப்படின்லாம் கேட்பாரு.
மேம் அப்படியெல்லாம் வந்து நோய்வாய்ப்பட்டாதான் கஷ்டம்னு இல்லை மேடம். வாழ்க்கையில அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ய முடியலனாலும் ஒரு வருத்தம் தானே மேடம்.
அன்றாட தேவைகள்ன்றது வந்து ஈ எறும்புக்கே ரெண்டு அறிவு இருக்க ஈ எறும்புக்கே பெருமாள் கொடுக்குறார், அது உணவை கொடுக்குறாரு.
எங்களுக்கு
அது வந்து நம்ம வந்து எக்ஸ்ட்ரா கேட்குறோம்.
நம்ம வந்து எக்ஸ்ட்ரா கேட்குறோம். நம்ம வந்துட்டு வீடுன்னா ஒரு வீடு வாங்கினா நம்ம கடன் வாங்கி கட்டுறோம்னா எப்படி இருந்தாலும் வாடகை தான். நம்ம இந்த வீட்டில் இங்கே இருக்கிறதுக்கு வந்து ஒரு ஈ எறும்புக்கோ, அது நான் இப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு நாயோ பூனையோ வந்து தங்குதுன்னா குட்டி போடுதுன்னா பெருமாள் அதை வந்து வீடாக கொடுத்து இது பண்ணியிருக்காரு. அதை மாதிரி இந்த டைமுக்கு நம்மளுக்கு இதை ஒரு வீடாக கொடுத்து நம்மளுக்கு இருக்க வச்சிருக்காரு. அந்த கூரை இருக்குது, கூரை இல்லாமல் இருக்கவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. நம்மளோட அந்த மாதிரி நிறைய பேசிக்காக நம்ம பார்க்க பார்க்க தான் நம்மளுக்கு வந்து அதில் விஷயங்கள் இருக்குன்றது தெரியும். நம்ம வந்து இதுதான் நம்ம லக்ஸூரியாக கேட்கணும். ஒரு சோஃபா தரையில தான் உட்காந்துட்டு இருந்தோம். இப்போ 40,000 ரூபாய் சோஃபா லோன் கொட்டி கிரெடிட்ல வாங்கி போட வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா? ஃப்ரிட்ஜில் அன்னன்னைக்கு சமைச்சு அந்த ஹெல்த்தியாக சாப்பிடணும்னா 3 மணி நேரத்துக்குள்ளே சாப்பிடணும். ஒரு ஃபுட்டு செஞ்சு 3 மணி நேரத்துக்குள்ளே சாப்பிட்டாதான் ஹெல்த்தி ஃபுட்டு. அதுவும் இல்லாமல் அது நீங்கள் அதுக்கு எக்ஸீடாகி சாப்பிட்றீங்கன்னா உங்களுக்கு சோம்பேறித்தனம் வரும். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே வந்து சோம்பேறித்தனம் வரும். நாங்கள் வந்து பசங்க நல்லா படிக்கணும்னு சொன்னோன்னா முதல்ல ஃப்ரிட்ஜில் வச்ச சாப்பாடு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். அப்போ வந்து பசங்க நல்லா சுறுசுறுப்பாக இருக்கணும் அந்த மாதிரி இருக்குன்னா ஜங்க் ஃபுட்டு இது மாதிரி அவாய்ட் பண்ணும்போது ஃப்ரிட்ஜில் வச்ச சாப்பாடும் சாப்பிடக்கூடாது. அப்போ ஃப்ரிட்ஜை வந்து லோன் கட்டி தானே வாங்குறீங்க நீங்கள், அதுவும் வந்து ஒரு கிரெடிட் தானே. இந்த மாதிரி லக்ஸூரிக்கு தான் நீங்கள் ஓடுறீங்களே தவிர லக்ஸூரி தான் நம்மளுக்கு கஷ்டம் கொடுக்கறதே தவிர தீதும் நன்றும் பிற தரவாரா. அதனால அவர் கொடுக்கல, நம்ம தான் ஏற்படுத்திக்கிறோம். நம்ம வந்து அதை வந்து கஷ்டம் கஷ்டம்னு சொல்லிட்டு இருக்கோம். நம்ம எதுவுமே நம்ம யோசிச்சு பார்த்தோன்னா எதுவுமே வந்து நான் அவர் எதுவுமே கொடுக்கல. மேன் ப்ரொபோசஸ் காட் டிஸ்போசஸ் கிடையாது, காட் ப்ரொபோசஸ் மேன் டிஸ்போசஸ். நம்ம சிம்பிளாக இருக்கிறதுக்கு அழகாக கொடுத்துருக்காரு, நம்ம அதை வந்து தள்ளி விட்டுடுறோம்.
சூப்பர் மேம், சிறப்பான விளக்கம் மேடம். உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு அப்படின்னு அழகான விளக்கம் கொடுத்தீங்க. என்னப்பா இல்ல உங்ககிட்ட இருக்கிறத வச்சு எப்படி நம்ம சந்தோஷமா வாழ முடியும் அப்படிங்கிறத பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணாலே சூப்பரா வாழலாம் அப்படின்னு அழகான விளக்கம் எங்களுக்காகவே கொடுத்தீங்க மேடம். மிக்க நன்றி.
நன்றி. Thank you.
என்னங்க எவ்வளவு சிறப்பான விளக்கங்கள் திருப்பதி குறித்து மேடம் நமக்காகவே கொடுத்தாங்க இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சூப்பரான தலைப்போட நானும் மேடமும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.